உன் மரத்துலையும் காய்க்குது, உன் நிலத்துலையும் விளையுது, உன் பூமியிலும் தண்ணி மேலேருந்து மழையை பொழிய பண்ணுறேன், உன் தலையிலையும் வெயில் அடிக்குது. ஏன்னா நான் தய உள்ளவர். நீ கத்திக்கோ, கையை ஆட்டிக்கோ, கையை ஆட்டிக்கோ, திட்டிக்கோ, என்னமோ பண்ணிக்கோ, நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீடிய சாந்தமும் தயமும் மன உருக்கமும் உள்ள தேவன் நான்.
அளவில்லா ஆனந்தம் என்றும் தங்கும். அவர் சமூகத்தில் பூரண பேரின்பம். அழியாத சமாதான நிலைக்கோ தூய பூமியில் நாம் நிற்கிறோம். எல்லாரும் தூய பூமியில் நாம் நிற்கிறோம். நம்மை சூழ தேவதூதர் காண்கிறோம். இன்று நாம் இயேசுவை போற்றுவோம். அவர் முன் தூய பூமி மீது நாம் நிற்கிறோம். தூய பூமியில் நாம் நிற்கிறோம். நம்மை சூழ தேவதூதர் காண்கிறோம். இன்று நாம் இயேசுவை போற்றுவோம்.
அவர் முன் தூய பூமி மீதில் நாம் நிற்கிறோம். விலை தந்து தேவன் மீட்ட நம் சரீரா யெகோவா ராஜன் வாசம் செய்யும் ஆலயம். ஜீவ தண்ணீர் வற்றா ஊற்றாய் நிறைந்தோடு தூய பூமியில் நாம் நிற்கிறோம்.
நம்மளை சொல்றாரு, நீ பதிலுக்கு பதில் செய்யாத, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு இருக்காத. ஏன்? தேவன் சிருஷ்டிகராக இருக்கிறபடினாலே, அவர் கர்த்தராக இருக்கிறபடினாலே அவருக்கு பதில் அளிக்க கடமையும் உண்டு, அப்படிப்பட்ட அதிகாரமும் அவருக்கு உண்டு, உரிமையும் அவருக்கு உண்டு. அவர் செய்யலனாதான் கடமை தவறிட்டார்னு அர்த்தம். நீதியை சரி கட்டாவிட்டால், சத்துருக்களுக்கு பதிலளிக்காவிட்டால், பதிலடி கொடுக்காவிட்டால் அப்பதான் அவர் தவறு செய்யறாரு அர்த்தம். செய்யறதுனால தவறு செய்யறாருன்னு கிடையாது. அவர் பதிலளிக்க வேண்டும். He must show vengeance. He must avenge his enemies. அவருடைய சத்துருக்களை அவர் சரி கட்ட வேண்டும், பதிலளிக்க வேண்டும் அவர்களுக்கு. நாம தான் பதிலளிக்க கூடாதுன்றாரு. பாருங்க, உபாகமம் 32:35 சொல்லி இருக்குது, பழி வாங்குதலும் பதில் அளிப்பதும் எனக்கு உரியது என்றாரு. உங்களுக்கு உரியது இல்லை, எனக்கு உரியது. ஏன் நம்ம எல்லாம் பழி வாங்குறதும் பதில் அளிக்கிறதும் வேலையில் இருந்தோம்னா என்ன ஆகுறது நாடு? என்ன எவன் என்னென்ன பண்ணானோ அவனெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு போனோம். அந்த அப்ரோச்சில் போனோம்னா எந்த சட்டம் ஒழுங்குமே இருக்காது. அது நம்முடைய வேலை கிடையாது. அதுக்குன்னு போலீஸு அது இது அரசாங்கம் எல்லாம் இருக்குது இல்லையா? எல்லாத்துக்கும் மேலே தேவனும் இருக்கிறாரு. அப்போ கர்த்தருக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரைட், உரிமை, ஒரு தனி உரிமை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன உரிமை? பதில் அளிக்கிறதுக்கு, சரி கட்டுறதுக்கு உரிமை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் டிவைன் ரைட்ஸ். அதனால தான் ரோமர் 12 அப்போஸ்தலனாகிய பவுலும் இப்படி சொல்றாரு பாருங்க, 19, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள். கோபாக்கினைக்கு இடங்கொடுங்க, கர்த்தருடைய கோபத்துக்கு அவன் ஆளாட்டம் விடுங்க, நீங்க பழி வாங்காதீங்க.
அவன் செஞ்சதுக்கு அவன் கர்த்தர்கிட்ட வாங்கிக்கிட்டோம், நீங்கள் ஒன்றும் பழி வாங்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். சரி, ஆகவே நல்லா கவனிங்க. இன்னொரு வார்த்தை, நீதியை கர்த்தர் எரிச்சல் உள்ளவர், நீதியை சரிகட்டுகிறவர், அல்லது பிரதிபலன் அளிக்கிறவர், சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர், இதெல்லாம் பார்த்தோம். இன்னொரு வார்த்தை அங்க ரெண்டாம் வசனத்தில் பார்த்துட்டு இருக்கோம், உக்கிர கோபம் உள்ளவர். என்ன கோபம்? இங்கிலீஷில் கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் வாசித்தீங்கன்னா ஃபியூரியஸ்னு வருது, உக்கிர கோபம் உள்ளவர். கேட்குறாங்க, சொல்லி என்னையா அப்படி சொல்லி உக்கிர கோபம் உள்ளவர்? இது வேற சங்கீதம் வேற அப்படி சொல்லுது. பாவியின் மேல் தினந்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன். வசனத்தை வாஸ்தவன்னே சிலருக்கு அப்செட் ஆகிறாங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, டெய்லி கோபமாகவே இருப்பார், ரொம்ப கோபக்காரர் அவர். கர்த்தரும் அப்படி தான் இருக்கிறாருன்னு சொல்லி தினந்தோறும் கோபமாக இருக்கிறாராம். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. bible வேறங்க, வீட்டில் நடக்கிறது வேற. இந்த கோபக்கார மனுஷன் வேற, கர்த்தர் வேற. கர்த்தர் தினந்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்றாருன்னு எப்படி தெரியுமா சொல்லியிருக்குது? அவர் நேற்று இன்று நாளை என்றென்றைக்குமே எந்த காலத்திலுமே பாவத்திற்கு எதிர்ப்பாளராய் இருக்கிறார். பாவத்தை குறித்து அவருடைய எண்ணங்கள் கான்ஸ்டன்டா இருக்குது, மாறாததா இருக்குது. நேற்று ஒரு மாதிரி நினைச்சு, இன்னைக்கு ஒரு மாதிரி நினைச்சு, நாளைக்கு ஒரு மாதிரி நினைக்கிறவர் அல்ல. இன்னைக்கு கொஞ்சம் கோபம், நாளைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அடுத்த நாள் அதை மறந்துடுறார், அப்படி கிடையாது. பாவம்னு வந்தா நேத்தும் கோபமாக தான் இருக்கிறாரு, இன்னைக்கும் கோபமாக தான் இருக்கிறாரு, நாளைக்கும் கோபமா இருக்கிறாரு. என்னைக்குமே பாவத்தின் மேல அவர் கோபமாக மட்டுமே இருக்கிறார், அல்லது மாறுறது கிடையாது. அந்த அர்த்தத்துல தான் சொல்லியிருக்குது, பாவியின் மேல் தினந்தோறும் சினங்கொள்ளுகிற தேவன். என்னைக்காவது ஒரு நாள் சரி இன்னைக்கு கிறிஸ்மஸ் பரவாயில்ல, இன்னைக்கு நான் கோபப்படல, இல்லை இல்லை, எந்த நாளாக இருந்தாலும் சரி, பாவியின் மேலே கோபம் கொள்றதுன்றது எப்பவுமே அந்த பாவத்தின் மீதும் பாவியின் மேலும் கோபம் அவருக்கு இருக்க தான் செய்யுது. அதில் மாறாதவராக இருக்கிறார்ன்றது தான் வேதம் அப்படி சொல்லுது. கர்த்தர் மாறுறவர் அல்ல, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அதைத்தான் தினந்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன் என்று சொல்லியிருக்கு. சரி, அப்ப என்ன சொல்ல வர்றார் நாகூம்? இந்த நினிவே பட்டணத்தார் தவறான வழியில போய் கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய கிருபையை புறக்கணித்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள். அந்த சந்ததியோட போச்சு, அது எல்லாம் மறந்து விட்டாச்சு. மறந்துட்டு இப்போ தங்களுடைய வழிகளில் போயிட்டு இருக்கிறாங்க, அக்கிரமத்தை மறுபடியும் செய்துட்டு இருக்கிறாங்க.
அவர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது வார்த்தையை பார்த்தோன்னே பயந்து அப்படின்னு நின்றக்கூடாது. அதனால தான் ஒரு ஒரு வார்த்தையை விளக்குறேன். என்ன சொல்றார் அவர்களுக்கு? அவர் ஒன்றும் செய்யலைங்கிறத பார்த்து அவர் செய்ய முடியாதவர்னு நினைச்சிடாத, அவர் செய்ய கையால் ஆகாதவர் நினைச்சிடாத, அவர் செய்வதற்கு கரிசனை இல்லாதவர் நினைச்சிடக்கூடாது. கர்த்தர் நீதி உள்ளவராய் இருக்கிறார், நியாயம் உள்ளவராய் இருக்கிறார், வல்லமை உள்ளவராய் இருக்கிறார், அன்பாகவும் இருக்கிறார். அன்பு தான் இவ்வளவு நாள் உன்னை தாங்கிட்டு வந்திருக்குது, அன்பு தான் உன்னை காப்பாத்தி இருக்குது, 100 வருஷமா அழிஞ்சு போகாம காத்தது அன்பு தான். அதை லேசா நினைச்சிடாதன்றார். ஹலோ, ரோமர் 2ஆம் அதிகாரத்தில் இதே மாதிரி எச்சரிப்பு பவுல் அப்போஸ்தலன் சொல்றார் பாருங்க, வாசிக்கலாம். 4ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும். அல்ல, தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு பொறுமை நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ. என்ன சொல்றாரு பாருங்க, the situation. என்ன சொல்றாரு? தேவன் தயவு எது காட்டுறாராம்? யோனா மூலமா வந்து அவர்களுக்கு எச்சரிப்பை கொடுத்து அவர்களுக்குள்ள மனம் திரும்புதலை ஏற்படுத்தி எல்லாம் ஏன் பண்ணாரு? கர்த்தருடைய தயவு. இவங்க அழிஞ்சு போகக்கூடாதுன்னு. இவ்வளோ அக்கிரமக்காரன் அழிஞ்சு போனால் நல்லது தான், நம்ம பொறுத்த வரைக்கும் அது நல்லதுன்னு நினைப்போம், இவ்வளோ பெரிய அக்கிரமக்காரன் ஊரில் இருக்கணுமான்னு. ஆனால் கர்த்தர் தயவு உள்ளவராக இருக்கிறார். தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல். பாருங்க, நிறைய பேருக்கு தெரியல பாருங்க, தேவன் ஏன் தயவு காட்டுறாரு. சிலர் நினைக்கிறாங்க, நான் எவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கேன் தெரியுமா, கடவுள்னு ஒருத்தர் இருந்தா என்ன என்னமா இருக்கும் எனக்கு. ஒருத்தர் சொல்றாரு, நான் பண்ண அக்கிரமத்துக்கு கடவுள் மட்டும் ஒருத்தர் இருந்தா எனக்கு என்னமோ ஆயிருக்கும், எனக்கு ஒன்றும் ஆகாதனால நான் நினைக்கிறது என்னன்னா கடவுள் ஒருத்தர் கிடையவே கிடையாது. அட கடவுள், என்ன குறுக்கு புத்தி பாருங்க. நான் சொல்றேன், உனக்கு ஒன்றும் ஆகலைங்கிறது இவ்வளோ அக்கிரமத்தின் மத்தியிலும் இன்னும் மூச்சு விட்டுட்டு இருக்கிற, சாப்பிட்டுட்டு இருக்கிற, போய் வந்துட்டு இருக்கிற, இன்னும் அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கிறனா கடவுளுடைய தயவு, நீடிய பொறுமை, மன உருக்கம், மிகுந்த கிருபை. யோசித்து பார்க்கணும் கொஞ்சம். தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்பதை அறியாமல் உலகத்துல எவ்வளவு பேர் இன்றைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு கடவுள் தயவு காட்டுறாருன்னு தெரியல பாருங்க. ஒருத்தன் சொல்றான், கடவுள் என்று ஒருவர் இல்லை, கடவுளை நம்புகிறவன் முட்டாள். கர்த்தர் சொல்றார், தயவா இருக்கிறேன், உன் மரத்திலையும் காய்க்குது, உன் நிலத்திலையும் விளையுது, உன் பூமியிலும் தண்ணி மேலேருந்து மழையை பொழிய பண்றேன், உன் தலையிலையும் வெயில் அடிக்குது. ஏன்னா நான் தயவு உள்ளவர். நீ கத்திக்கோ, கையை ஆட்டிக்கோ, கையை ஆட்டிக்கோ, திட்டிக்கோ, என்னமோ பண்ணிக்கோ, நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீடிய சாந்தமும் தயமும் மன உருக்கமும் உள்ள தேவன் நான். அந்த தயவை கரெக்டாக யோசிக்கணும் பாருங்க. அந்த பாவத்தில் வாழுகிறவர் கரெக்டாக சிந்திக்கணும். பாவத்தில் நான் வாழ்றேன், கர்த்தர் கண்டும் காணாம இருக்கிறாரு, அவர் அதை பற்றி கவலைப்படுறதில்ல, அவரால் ஒன்றும் செய்ய இயலல, அவர் பலமுள்ளவர் அல்ல, வல்லமை உள்ளவர் அல்ல நினைக்காதீங்கன்றாரு. தேவ தயவு உன்னை குணப்படுத்த ஏவுகிறது என்று, குணமாக்கும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் என்ன பண்றாங்களாம்? அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? ஏராளமான தயவு, பொறுமை, நீடிய சாந்தத்தை கர்த்தர் காட்டியிருக்கிறாரே, அதில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார், குறைவே இல்லை அவர்கிட்ட. அவ்வளவு தயவு, இரக்கம், நீடிய சாந்தம், பொறுமையை காட்டுறாரே, அதை அசட்டை பண்ணுகிறாயோ? தேவ தயவு உன்னை குணப்படுத்தும்படி ஏவுகிறது என்று நீ அறியாமல் அவருடைய தயவின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ என்றாரு. இருக்கீங்களா? கர்த்தருடைய அன்பு எப்படிப்பட்டது பாருங்க. உன் மன கடினத்திற்கு குணப்படாத இருதயத்துக்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதி உள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினியை குவித்துக் கொள்ளுகிறாயே. நல்லா கவனிங்க, என்ன சொல்றாரு? அப்படி அசட்டை பண்றவங்க, தேவனுடைய தயவை அசட்டை பண்றவங்க, தேவன் கையால் ஆகாதவர், அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், எவ்வளோ பேர் அக்கிரமம் பண்றான், என்ன பண்ணார் இவர், இப்படிலாம் பேசுகிற ஆளுங்க தயவை புரிஞ்சிக்கவே இல்லை, கர்த்தருடைய அன்பை புரிஞ்சிக்கவே இல்லை, மன உருக்கத்தையும் இறக்கத்தையும் புரிஞ்சிக்கவே இல்லை. அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தங்களுக்காக தேவன் காட்டின தயவை அசட்டை பண்ணதன் மூலமாக தேவ கோபாக்கினையை ஆக்கினை தீர்ப்பு நாளிலே தங்களுக்காக குவித்து கொள்ளுகிறார்கள். அவங்க பேங்க்ல டெபாசிட் பண்ற மாதிரி அவர்கள் தங்களுக்கான தேவ கோபாக்கினியை சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுது. ரொம்ப சீரியஸான விஷயம். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நியாயம் உள்ளவர், நியாயம் உள்ளவர். இன்னைக்கு ஒருவேளை ஒன்றும் பார்க்காம இருக்கலாம் நம்ம. இன்னைக்கு வந்து கர்த்தர் கையால் ஆகாத ஒரு மாதிரி தெரியலாம். என்ன பண்றாரு அவரு? இவ்வளவு பண்றான், அவன் என்ன பண்ணார், இவன் என்ன பண்ணார், நாட்டில் எப்படி நடக்குது, என்ன நடந்தது, என்ன பண்ணாரு அப்படி நினைக்காதீங்க. தேவன் நியாயம் உள்ளவர். ஒரு நாள்ல பார்க்க போறீங்க, கர்த்தர் நியாயம் உள்ளவர், நீதியை சரி கட்டுகிறவர், பதில் அளிக்கிறவர், அக்கிரமக்காரனுக்கு பதில் அளிக்கிறவர் அவர். ஏன் அப்ப எதுவும் பண்ணாம இருக்கிறார்? நம்ம என்ன நினைக்கிறோம், இது பண்ணா அடுத்த நாளே அவனை பட்டுன்னு அடிச்சிடணும். அவனை அடிச்சார்னா யாருக்குமே கை கால் ஒண்ணுமே இருக்காது, நமக்கு யாருமே உயிரோடு இருக்க மாட்டோம். நம்ம இருக்கிறதே கர்த்தருடைய பெரிய தயவு. நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம எவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கிறோம். நாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம், நல்லா இருக்கோம், இன்னும் கேட்டால் ஆசீர்வதிக்கப்பட்டும் இருக்கிறோம்னா நம்மகிட்ட எவ்வளோ பெரிய தயவை காட்டி இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய கிருபையை காட்டியிருக்கிறாரு, எவ்வளோ இரக்கம் உள்ளவராக இருந்திருக்கிறாரு, எவ்வளோ பொறுமை உள்ளவராக இருந்திருக்கிறாரு. எத்தனை வருஷம் நம்ம அக்கிரமம் பண்ணி வாழ்ந்திருக்கிறோம். ஹலோ, நினைச்சிருந்தா அன்னைக்கே இதா பண்ணியிருக்கலாமே.
கர்த்தர் வல்லமை உள்ளவர் அல்ல என்பது கிடையாது. ரொம்ப வல்லமை இருக்குது அவருக்கு. அவருடைய வல்லமையை காட்ட பயந்து போயிடுவீங்க. சமுத்திரத்தை தண்ணீரை நில்லுனாராம், அப்படியே நின்னுச்சான். ஹலோ, இருக்கிறீங்களா? மேகங்கள்லாம் அவருடைய பாதப்படி கால் தூசுக்கு சமம் அப்படின்னு சொல்லி இருக்குது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் அவர். வல்லமை இல்லாம இல்லை, சர்வ வல்லவர் அவர். ஒரு செகண்ட்ல பண்ண முடியும். பண்ணாதது கர்த்தருடைய தயவு. பண்ணாதது கர்த்தருடைய தயவு, கிருபை. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய தயவுக்காக கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். நினைச்சு பார்க்கணும், எப்படி இருந்தேன் நான், எப்படி வாழ்ந்தேன், என்னென்ன காரியங்களை செஞ்சிருக்கிறேன். ஆனால் கர்த்தர் எவ்வளவு தயவுள்ளவராக இருந்திருக்கிறார், எவ்வளோ இரக்கம் உள்ளவராக இருந்திருக்கிறார், எவ்வளோ பொறுமையாக இருந்திருக்கிறாரு, அவ்வளோ நியாயம் உள்ளவர் அவர். எவ்வளோ எரிச்சல் இருந்திருக்கும் அவருக்கு, எவ்வளோ கோபம் இருந்திருக்கும் நான் பண்ணுற காரியங்களை குறித்து. ஆனால் எவ்வளோ மன உருக்கம் இருந்திருக்கு பாருங்க, எவ்வளோ இரக்கம் தயவு இருந்திருக்குது. இதுதான் கரெக்ட் பிக்சர் ஆஃப் god. கர்த்தரை குறித்து கரெக்டான பிக்சர் இதுதான். இந்த எரிச்சல், உக்கிர கோபம், பதில் அளிக்கிறவர், சரி கட்டுகிறவர் எல்லாம் விட்டுட்டீங்கன்னா அன்பே ஹைலைட் ஆகாது. அன்பையே இன்னும் நல்லா பார்க்க முடியாது. நம்ம அன்பையே இன்னும் வெளிச்சம் போட்டு காட்ட முடியாது. அதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய அன்பு எவ்வளோ பெருசாக இருக்குதுன்றது வழங்குகிறது. அவருடைய அன்பின் நிமித்தமாக தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம்னா நாமெல்லாம் பெரிய உலகமகா யோகியர்கள்ன்றதுனால ஹலோ இந்த இடத்துல உட்காந்துட்டு இல்லை. இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம்னா கர்த்தர் மகா பெரிய இரக்கம் உள்ளவர், தய உள்ளவர், கிருபை உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர். அதனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். அதனால ஒருத்தர் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா நினைச்சிடாதீங்க, இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், கர்த்தர் கண்டுக்க மாட்டார், இவ்வளோ நாள் ஒன்றும் பண்ணல, இனிமே என்னத்தை பண்ண போறாரு, இவ்வளோ நாள் ஒன்றும் நடக்கல, இனிமே ஏதாவது நடக்குமா நினைக்காதீங்க. கோபாக்கினியை குவித்து வைத்துக் கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்றார் 6ஆம் வசனத்தில். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பதிலளிப்பார். 2 பேதுரு 3:3-4. முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில், நாள் நெருங்க நெருங்க கடைசி நாள் ஒன்று வருது, நியாய தீர்ப்பு வருது, முடிவு வருது. அதெல்லாம் வேதவசனம் போதிக்குது பாருங்க. கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து, பரியாசக்காரர் என்ன பண்ணுவாங்களாம், கேலி பண்ணுவாங்களாம். என்ன கடவுள் எங்கே இருக்கிறாருங்க, நானும் பார்த்துட்டேன், ஊரில் என்ன நடக்குது, இவர் எங்கே கண்டுக்கிறாரு, அவரால் ஒன்றும் முடியல, கையால் ஆகாது. சிலர் கடவுளே இல்லைன்றாங்க, சிலர் கையால் ஆகாதவர்ன்றாங்க.
வந்து பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து தங்கள் மனம் போன போக்கில் நடந்து பாவம் செய்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாகவே இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், ஆதாம்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் அப்படியே தானுங்க இருக்குது. ஏதாவது மாறி இருக்குதா? ஒன்றும் இல்லை. அக்கிரமக்காரன் அக்கிரமம் பண்ணிட்டே தான் இருக்கிறான், அநியாயக்காரன் அநியாயம் பண்ணிட்டே தான் இருக்கிறான். கடவுள் எங்க இருக்கிறாரு? என்னத்தை பண்ணாரு அவரு? என்ன நியாயம் பண்ணாரு அப்படின்னு கேட்குறாங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு வசனம், 9ஆம் வசனம், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் திரும்ப வர்றேன்னு சொன்னாரு. யாராவது வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்தா என்ன சொல்லுவாங்க? ஆமாம், இயேசு இதோ வருகிறேன்னாரு சீக்கிரமாய். அது மாதிரி தான் சொல்கிறீங்களா நீங்களும்னுவாங்க இல்லையா, கிண்டலா. ஏன்னா அவர் சீக்கிரமாக வரேன்னு சொல்லிட்டு போய் 2000 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வரலையே. அது ஒரு கிண்டல் சிலருக்கு. இதோ சீக்கிரமாக வர்றேன்னாரு, அது மாதிரி தான் இவரும் சொல்கிறாரு, எங்கே வரப்போகிறாரு அப்படிம்பாங்க இல்லையா. அது ஒரு கிண்டல் சொல்றார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல். கர்த்தர் தாமதிக்கலைங்க. ஏன் வரல? ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று எண்ணி விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஆயிரக்கணக்கான ஆண்டு காத்திருக்கிறார், நூற்றுக்கணக்கான ஆண்டு காத்திருக்கிறார். எதுக்கு? ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்பும்படி. யோனாவின் காலத்தில் யோனாவை அனுப்பிச்சார் அந்த ஊருக்கு போய் சொல்றதுக்கு. அவ்வளவு மோசமானவங்க கூட மனம் திரும்பும்படி. நம்முடைய காலத்தில் யோனாவை காட்டிலும் மிக பெரியவரை ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கிறாரு, இயேசு. யோனா வெறும் மீன் வயிற்றுல 3 நாள் இருந்துட்டு வந்தான். இவர் பூமியின் வயிற்றுல 3 நாள் இருந்துட்டு வந்தவர். பூமிக்குள்ள மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3 நாள் இருந்து திரும்ப வந்து சுவிசேஷம் நமக்கு இன்றைக்கு அறிவிக்கப்படுகிறது இந்த உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை குறித்து. யோனாவின் காலத்தில் மக்கள் மனம் திரும்பினார்கள், இந்த காலத்திலையும் மனம் திரும்புவார்கள் என்கிற அந்த விருப்பத்தில் தான் அவர் இன்னும் வராமல் இருக்கிறார். தாமதிக்கலை, இல்லை இல்லை, அவர் டிலே பண்ணல, அவர் பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் அன்பாகவே இருக்கிறார். ஆமென். எழுந்து நிற்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் மண்டையில் வருகிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த அற்புதமான சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அன்பை மக்கள் விளங்கி கொள்ளட்டும்.
உண்மையான காரியங்களை, கர்த்தரை குறித்த உண்மையை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தாவே, நீர் அன்பாகவே இருக்கிறீர். எந்த சூழ்நிலையில் எல்லா நேரத்திலும் நீர் அன்பாகவே இருக்கிறீர் என்பதை விளங்கிக் கொள்ள அவர்களுக்கு உதவுவீராக. கர்த்தாவே, மனக்கண்கள் பிரகாசம் அடையட்டும், உள்ளம் பூரிக்கட்டும். உம்முடைய தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவர்களாக்கி இருக்கிறது. உம்முடைய காருண்யம் எங்கள் மீது ஆசீர்வாதத்தை பொழிந்தருளி இருக்கிறது. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மக்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து தங்கட்டும். உமக்கு எல்லா கனமையும் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை.